New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் இதயக்கனி விஜயனின் வணக்கம். அதாவது இதயக்கனி பத்திரிகை நாங்கள் நடத்துகிறோம். இது வந்து வெளிவந்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. இதயக்கனி பத்திரிகையினுடைய வெள்ளி விழா ஆண்டு இது. இந்த வெள்ளி விழா ஆண்டில் ஒரு பொருத்தமாக இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, இதயக்கனி படத்தினுடைய பொன் விழா, அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த பொன் விழாவை வந்து நடத்துறதுக்கான வாய்ப்பு எங்களுக்கு வந்து ஒரு தற்செயலாக நடந்தது. சென்னை ஆல்பர்ட் தியேட்டரில் அந்த விழாவை நாங்கள் நடத்தினோம். வேறு யாரும் இதை முயற்சி எடுக்கலை. எடுக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் திட்டம் போட்டு இதுக்கான ஒரு பணிகளை ஆரம்பித்து அது பண்ணோம். இந்த நிகழ்ச்சிக்காக இயக்குனர் நடிகர் திரு பாக்யராஜ் அவர்கள் வருகின்றார். இதயக்கனி படத்தில் நடித்த வெண்ணிறாடை நிர்மலா அவர்கள் வருகின்றார். அது அல்லாமல் திரைப்பட இயக்குனர் விக்ரமன் அவர்கள் விக்ரமன் அவர்களும் கலந்து கலந்து கொண்டு எம்ஜிஆருடைய பெருமைகளை பற்றி சொன்னார். ஸோ இப்படி ஒரு இது ஒரு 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 குறிப்பு குறுகிய காலத்திற்குள் நடந்த நிகழ்வு இது. இந்த இந்த நிகழ்ச்சியில் வந்து எம்ஜிஆரோட மெய்காப்பாளர்னு சொல்லுவாங்க. எம்ஜிஆருடைய மெய்காப்பாளர், அதாவது உயிருக்கு உயிரான ஒரு ஒரு தோழராக இருந்தவர் S M Tirupathisamy. S M திருப்பதிசாமியினுடைய மகன் சக்கரவர்த்தி அவர்கள் வருகை இருந்தார். இது அல்லாமல் இன்னொரு விஷயம், அந்த படத்தினுடைய இதய இதயக்கனி படத்தினுடைய திரு இயக்குனர் ஏ ஜெகநாதன். ஜெகநாதனுடைய மனைவி அவங்க வந்து அவங்க பேர் என்னென்னா ராஜாமணி அம்மாள். சிவாஜியோட தாயார் பேர் ராஜாமணி அம்மாள். அது மாதிரி அங்கே பாருங்க எப்படி ஒரு ஒற்றுமை வருது பாருங்க. ஏ ஜெகநாதனுடைய மனைவி ராஜாமணி அம்மாள், அவங்க இவங்கெல்லாம் வருகை இருந்தாங்க. இவங்க இதை வந்து ஒரு குறுகிய காலத்திற்குள் இவங்களை வந்து ஒருங்கிணைச்சு இதை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இதயக்கனி எங்கள் பத்திரிகைக்கு நடந்தது. அந்த இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடக்கிறதுக்காக ஆல்பர்ட் திரையரங்கு மேலாளர் திரு மாரியப்பன் அவர்கள் பெரிய ஒத்துழைத்தார். அதுபோல் இந்த திரைப்படத்தை விநியோகித்த உலக MGR பேரவை சார்பாக விநியோகித்த ராஜு அவரும் வந்து இதுக்கான பணிகளை செஞ்சாங்க. நாங்கள் எல்லா வேலைகளும் இதுக்காக பண்ணோம். அந்த பண்ணும்போது என்னென்னா, இந்த இந்த நிகழ்ச்சிக்காக இந்த நிகழ்ச்சிக்காக இது தற்செயலாக சில விஷயங்கள் வந்து ஒரே நேரத்தில் வந்து நடந்திருக்கு. ஏ ஜெகநாதனுடைய மனைவி வந்து ஆர் எம் வீரப்பன் அவருடைய புதல்வர் தங்கராஜ் அவர்களுடன் தொடர்பு கொண்டிருக்கிறார். இது மாதிரி இந்த படம் டிஜிட்டல் வெளிவந்திருக்கு, இந்த படத்தை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவர் இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும்போது அவரும் வந்து இது மாதிரி நாங்கள் அதுக்கு கூப்பிட்றோம்னு சொன்னோன்னா ஏன்ட்ட அந்த தகவலை சொன்னார் திரு தங்கராஜ் சொன்னார். ஸோ அதனால் அவங்கள போய் பார்த்து பேசி இது பண்ணி வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதாவது ரொம்ப வருஷங்களுக்கு பல வருடங்களுக்கு முன் பார்த்த படமாக அது. ஏன்னா ஏ ஜெகநாதன் வந்து MGR படம் ஷூட்டிங்காக இருந்தாலும் சரி எதுவானாலும் சரி, ஏன்னா பல படங்களை வந்து MGR படங்களை உதவி இயக்குனராக பணிபுரிஞ்சிருக்காரு. பா நான் பா நீலகண்டனுடைய டைரக்ஷனில் வந்து கீழே வந்து உதவி இயக்குனராக இருந்திருக்காரு. அதனால் அந்த அனுபவங்கள் இருந்தால் கூட தன் குடும்பத்தினர் யாரையும் வந்து இப்போ படப்பிடிப்பு தளத்திற்கு அழைச்சி சென்றதில்லை. படம் பார்க்கறதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணி கொடுப்பார், அதோட சரி. ஸோ அந்தளவு ஒரு ஒரு இதாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு ஜெகநாதன் அவர்கள். அதாவது எம்ஜிஆரை சுற்றி ஒரு ஒழுக்கமான வளையம்னு சொல்லுவாங்க. எப்பயுமே ஒரு ஒழுக்கமான பெல்ட் இருக்கணும். அது வந்து ஆர் எம் வீரப்பன் அதில் அந்த பெல்ட்டுக்குள்ளே வரார். அது மாதிரி ஏ ஜெகநாதன் அதுக்குள்ளே வரார். ஸோ இப்படி ஒரு கட்டமைப்பு வந்து உருவாக்கி வச்சிருந்தார் MGR. அதெல்லாம் இப்போ வந்து நம்ம வெளிப்படுது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளிப்படுது. திரு விக்ரம் அவர்களே என்ன வந்து எனக்கு ஃபோன் செஞ்சு இது மாதிரி படம் வந்து வெளியில் இப்போ பொண்ணு விழாவை வந்து நடக்கிறத கேள்விப்பட்டேன், அது நீங்கள் நட நடத்துகிறதா அதை வந்து நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன், இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். சரி, இந்த நிகழ்ச்சி நடக்குது வாங்க, அன்றைக்கே வாங்க, அன்றைக்கி படத்தை பாருங்கன்னா சரின்னு சொல்லிட்டு அவரும் ஓகேன்னு சொன்னார். திரு பாக்யராஜ் அவர்கள் வந்து இந்த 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 மாதிரி பொன் விழா வந்து நடத்தணும்னா அவரை தான் முதல்ல மனசில் வச்சுக்கிட்டு நான் அவரை கூப்பிட்டேன், வரேன்னு சொன்னார். வந்து வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காருன்னா, மாலை இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாலை தான் வந்து அது படத்தினுடைய பொன் விழா நிகழ்ச்சி. அது என்ன பண்ணியிருக்காருன்னா, மத்தியானமே எங்கள் பத்திரிகையில் இருந்த திரு எஸ் ஐ பாண்டியனை வர வச்சு என்ன பண்ணியிருக்காருன்னா, நினைத்தே முடிப்பேன் படத்தில் சில, அதாவது படம் இந்த படம் தொடர்புடைய சில விஷயங்கள் இருந்தாலும் நினைத்தே முடிப்பேன் படத்தை பற்றி ஒரு விஷயம் அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. என்னென்னா, அதனோட சச்சா சூட்டாங்கிற ஒரிஜினல் ஹிந்தி படத்தினுடைய ராஜேஷ் கண்ணா இரு இரு வேடங்களில் நடித்த படம். அந்த படத்தில் கிளைமாக்ஸை வந்து அதாவது ரெண்டு ஒரிஜினல் யார் டூப்ளிகேட் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி நடக்கும்போது ஒவ்வொரு இதாக நடந்து கடைசியில் வந்து நீதிபதி ஒரு தீர்ப்பு சொல்வார் அப்படின்னு வரும். நாயி, தங்கை, அதாவது வந்து கதாநாயகனுடைய தங்கை, இப்படி எல்லாருடையும் வச்சு அது கண்டுபிடிக்க முயற்சி நடக்குங்கிறதுல வந்து நீதிபதி ஒரு தீர்ப்பு சொல்வார் அப்படிங்கிறது. ஆனால் தமிழ் படத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பு வந்து வலுவாக இருக்காது அப்படின்னு சொல்லி MGR என்ன நினச்சிருக்காருன்னா, இது திரு பாக்யராஜ் வந்து எங்கள் பொன்விழா நிகழ்ச்சியில் சொன்ன விஷயம். ஏன்னா அது அந்த படத்தை ஹிந்தி படத்தை பார்த்து பார்த்துருக்காரு, தமிழ் படத்தையும் தமிழ் படம் போது யூடியூப்பில் இதே கணி கிடையாது. அப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா தெலுங்கு வெர்ஷனுக்கு போயிருக்கார், தெலுங்கு டப்பிங்கு தெலுங்கு டப்பிங் இந்த படத்தை அதுக்காக தெலுங்கு டப்பிங் பார்த்துருக்காரு. பங்காரு மனுஷி அந்த படத்தை பார்க்கும்போது கிளைமாக்ஸை வந்து என்ன வந்திருக்குன்னா, தாயாருங்கிற ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கியிருக்காரு MGR. அதாவது பாக்யராஜ் சொல்கிறாரு, என்னை வந்து திரைக்கதையில் நான் பெரிய மன்னருங்கிறாங்க, என்ன பெரிய நான் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் பெரிய எக்ஸ்பர்ட்னா அது MGR தான். ஏன்னா அவர் படங்களில் வந்து திரைக்கதையில் வந்து வேறு வேறு பேர்கள் வந்தால் கூட படத்தில் வந்து அடிப்படையில் அவர் தான் திரைக்கதையாளர் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்படி வந்து நிறுத்தி பிடிப்பில் அந்த கிளைமாக்ஸ் இதை வந்து மாற்றிருக்காரு. அம்மா வந்து அம்மா வந்து மகனேன்னு சொல்கிறத பார்த்து MGR தன்னை மறந்து உண்மைகளை பூரா போட்டு உடச்சிருவார். அது சென்டிமெண்ட்டாகவும் இருக்குது. இன்னொன்று தாயை அந்த கொண்டு வரும்போது அது இன்னும் கொஞ்சம் வலிமையாக இருக்குது அப்படிங்கிறத MGR அந்த காட்சி அமைப்பு உருவாக்குற விதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படி சொல்லி பாக்யராஜ் சொன்னார். இப்படி ஒரு விஷயம் அந்த படத்தில் நடந்திருக்கு. இன்னொன்று, இதயக்கனி படத்தை பொறுத்தவரை அவர் வந்து எம்ஜிஆரோட இளமை, அந்த அழகு இதெல்லாம் பார்த்தோன்னே தலைவர் வந்து அவர் மாதிரியெல்லாம் வந்து மெனக்கட்டுறது வந்து யாராலும் முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ இதயக்கனி பத்திரிகையினுடைய அந்த வெளி விழா ஆண்டில் பொருத்தமாக அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கிறது, அது ரொம்ப பாராட்டினார். அது மாதிரி இதயக்கனி பத்திரிகை பற்றியும் ரொம்ப பாராட்டினார். ஒவ்வொரு மாத இதழோட அட்டைப்படமும் வந்து இந்த படத்தை எங்கேருந்து பிடிக்கிறார் அவர், எப்படி இவர் கிடைக்குது, உள்ளே இருக்கிற படங்கள்லாம் அபூர்வமான படங்கள்லாம் எப்படி இவர் வந்து இத்தனை வருஷம் தொடர்ந்து அதை சளைக்காமல் கொடுத்துட்ருக்காரு, இது எப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லி நம்மளை பாராட்டினார். ஸோ அது ஒரு வகையில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி, பெருமை. இது என்னென்னா, இந்த நிகழ்ச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜூலையில் மதுரையில் நடந்த MGR மன்ற அனைத்துலக MGR மன்ற மாநாடு, அந்த மாநாட்டில் தலைவராக இருந்த கடலூர் முருகமணி அவர்கள், அண்ணன் முருகமணி அவர்கள் வருகை இருந்தார். அவர் வந்து பாக்யராஜ் அவர்கள்ட்ட வந்து சால்வையெல்லாம் கொடுத்து, நானும் சால்வை கொடுத்தேன். நிர்மலா அவர்களுக்கும், இயக்குனர் ஏ ஜெகநாதன் மனைவி திரு ராஜாமணி அம்மாளுக்கும், இயக்குனர் விக்ரமன் அவர்களுக்கும் பொன்னாடை போர் போர்த்த வைத்து ஒரு மரியாதை செய்தார். நாங்களும் மரியாதை செய்தோம். ஸோ இப்படி ஒரு விஷயங்கள் அந்த நிகழ்ச்சியில் நடந்தது. இதில் வந்து நிர்மலா அவங்க பேசும்போது ஒரு விஷயம் சுட்டி காட்டினாங்க. என்ன சொன்னாங்கன்னா, தொட்ட இடமெல்லாம்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் இந்த அம்மாவுடைய காஸ்டியூம் ரொம்ப சிறப்பாக இருந்துன்னு அவருக்கு நிறைய அந்த அம்மாவுக்கு விமர்சனம் வந்துக்கிட்டே இருக்குமா, ரொம்ப அழகாக இருந்தீங்க அந்த பாட்டில், ரொம்ப அழகாக இருந்தீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டுகள் கிடைக்குமா, எப்போ பார்த்தாலும் கிடைச்சிக்கிட்டே இருக்குமா. அதை நினைவுகூர்ந்து சொன்னவங்க அந்த காஸ்டியூமில் வந்து கொஞ்சம் ஒரு ஷூட்டிங் டைமில் என்னென்னா தையல் பிரிஞ்சிருச்சு, அதை சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லி MGR என்ன பண்ணார்னா, அந்த தையல் கலைஞரை வர வச்சு பார்த்தா அவர் தையல் கலைஞர் MGR எதுவும் சொல்லுவாருன்னு பயந்து போய் அவர் ஓடி போயிட்டார். ஆள் கண்ணில் பட்டா நம்ம அவ்வளோதான், நம்மளை உண்டில் ஆக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டார். உதவியாளரை வர வச்சு உதவியாளர்கிட்ட சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இவரும் கூடவே இருந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு, அதாவது ஒரு உதவி இயக்குனர் செய்ய வேண்டிய வேலை, ஒரு இயக்குனர் இதை கவனிக்க வேண்டிய வேலையை வந்து MGR படத்தினுடைய கதாநாயகன் வந்து அந்த ஸ்பாட்டில் இருந்து தான் வேலை முடிஞ்சிருச்சு அப்படி கிளம்பிடலான்னு. இது நடக்கிறது வந்து பெங்களூரில் அரண்மனையில் நடக்கிற ஷூட்டிங்கு. அந்த அந்த இடத்துல வந்து அவர் இருந்து காத்திருந்து அந்த உடையை சரியாக இது பண்ண வச்சு அது வரைக்கும், அதுக்கப்புறம் தான் MGR அந்த அந்த காட்சி படமாகிற வரைக்கும் இருந்துட்டு போனார். அப்போ சொல்கிறாங்க, நிர்மலா சொல்கிறாங்க, அப்போ நான் கேட்டேன் அவங்ககிட்ட, இந்த மாதிரி படப்பிடிப்பில் MGR அந்த டான்ஸ் இதெல்லாம் ரிஹர்சல் எப்படின்னு. ரிஹர்சல் எல்லாம் வந்து ஒரு இடம் பார்ப்பார், ஒரு இடம் வந்து பண்ணி பார்ப்பார், அவ்வளோதான், டேக் நேராக டேக்கு போயிடுவார். அது அதெல்லாம் க கப்புன்னு பிடிச்சிக்குவார், அதெல்லாம் சரியாக பண்ணிவிடுவார். இன்னொன்று ஷூட்டிங் வரும்போதே, அது எந்த காட்சியாக இருந்தாலும் ஷூட்டிங் வரும்போதே அப்படி சம சாதாரண வர மாட்டார், ஒரு துள்ளல் நடையோட ஏதோ பார்த்தா என்னமோ டான்ஸ் ஆடிட்டே வர்ற மாதிரியே இருக்கிற மாதிரியே தெரியும். அந்த மாதிரி அவர் அந்த உற்சாகத்தோடு வர்றதை பார்த்து நாங்கள் யாராக சோர்வாக இருந்தால் கூட நாங்கள் உற்சாகமாயிடுவோம். அந்த ஸ்பாட்டே வந்து உற்சாகப்படுத்திடுவார் MGR. ஸோ அதுதான் அவருடைய அந்த கேரக்டருடைய பெரிய ஒரு விஷயம். படப்பிடிப்பில் அவர் ஆடுற வேகத்தை பார்த்து அந்த வயசு அறுபது வயசில் அவர் ஆடுற அந்த இளமையாக வந்து இளமை துள்ளலையும் அந்த ஆடுற வேகத்தையும் பார்த்து நாங்கள் இன்னும் நல்லா நடிக்கணுமே, நாங்கள் நடன கலைஞராக இருந்தால் கூட இன்னும் நல்லா நடிக்கணுமே எங்களை ஒரு வேகத்தை உண்டாக்கிடுவார், ஒரு உத்தேகத்தை உண்டாக்கிடுவார் அப்படின்னு சொல்லி நிர்மலா வந்து பெருசாக பாராட்டினாங்க. ஸோ இப்படி வந்து செல்லும் இடமெல்லாம், பார்க்கும் இடமெல்லாம், யாரெல்லாம் யாரெல்லாம் சந்திக்கின்றார்களோ அவர்கள் எல்லாரோடும் தன்னை பதிவு செய்துகின்ற ஒரு பெரிய சாதனையாளர் வந்து MGR அப்படிங்கிறது இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்து விரும்புகிறேன். அது அதனால தான் இன்றைக்கி அவரை நினைவு கூர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி, பெருமை. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.